சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சோமாசி மாற நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு சோமாசி மாற நாயனார் புராணம். இவருடைய அவதார திருத்தலம் திரு அம்பர் மாகாளம், சோழ தேசத்தில் அமைந்திருக்கு, திருவாரூருக்கு பக்கத்துல. இவருடைய முக்தி தலமாக திருவாரூர் விளங்குகிறது. இவருடைய குரு பூஜை நன்னாளானது வைகாசி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு கொண்டாடப்படுகிறது. சுந்தரமூர்த்தி நாயனாரால அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன் என்று திருத்தொண்ட தொகையில பாடப்பெற்றவர் நம்முடைய சோமாசி மாற நாயனார். இவருடைய சரித்திரத்தை சிந்தனை செய்யலாம். இவர் திரு அம்பர் மாகாள திருத்தலத்துல அந்தணர் குலத்தில் அவதாரம் செய்தவர். இவர் இளமையிலேயே இவருக்கு யக்னோபவீதங்கிற பூணூல் அணிவிக்கப்பட்டு வேத பாடசாலையில போய் வேதங்கள், புராண இதிகாசங்கள், சாஸ்திரங்கள் இதெல்லாம் திறம்பட பயின்று வந்தார். அதற்கு பிறகு நித்தியப்படி இறைவனுக்கு பூஜை செய்வதும் அடியார்களுக்கு தொண்டு செய்வதையும் வழக்கமாக கொண்டிருந்தார். நம்ம இறை வழிபாட்டுல கைங்கரியங்கள் பலவிதமாக இறைவனுக்கு செய்வார்கள். அதுல ஒரு கைங்கரியம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, வேள்விகள், அதாவது யாகம், ஹோமங்கள் பண்ணி அது மூலியமாக இறைவனுக்கு அவிர்வாகத்தை கொடுத்து இறைவனுடைய திருவடியில இரண்டரை கலக்கிறது. அப்ப இவர் வந்து ஒரு சிறந்த வேத விற்பனராக இருந்த காரணத்தினால இவர் வந்து சிவ அடியார்களுக்கும் தொண்டு புரிந்தார், சிவபெருமானுக்கும் தன்னாலே என்ற கைங்கரியங்களை பண்ணணுங்கிற பொருட்டு வேள்வி மூலியமாக இறைவனுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு முடிவு பண்ணார். அதுல வந்து இவர் மேற்கொண்ட பல வேள்விகள் செய்தாலும் சோம யாகம் அப்படின்னு ஒரு வேள்வி, சோம வேள்வி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சோம யாகத்தை பல ஆண்டுகள் சிறப்பாக செய்து வந்துட்டு இருந்தார். இவருடைய காலத்தில திருவாரூர்ல சுந்தரமூர்த்தி நாயனார் தங்கியிருந்தார். அப்ப சுந்தரமூர்த்தி நாயனாரினுடைய அருமை பெருமைகள் சோழ தேசம் முழுக்க பரவி இருந்த ஒரு காலகட்டம். அப்ப இவருக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னாக்கா, இவருக்கு உள்ளுக்குள்ளார ஒரு ஆசை வந்து பல ஆண்டுகளாக என்னன்னா, இந்த அவிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஆஹ் கொடுப்பாங்க இறைவனுக்கு. அது என்னன்னா, அந்த ஓமம் முடியும் பொழுது அந்தந்த தேவதா மூர்த்திகளுக்கு அவர்களினுடைய பெயரை சொல்லி காயத்ரி மூல மந்திரங்களை சொல்லி அவங்களுக்குடைய பங்கை கொடுக்கறதுக்கு பெயர் தான் அவிர்வாகம் அப்படின்னு சொல்லி சொல்றது. அதுல இவருடைய ஒரு ஆசை என்னன்னா, சுவாமியே வந்து நம்ம கிட்ட நேரடியா தன்னுடைய அவிர்வாகத்தை வாங்கிக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஆசை. இப்ப சுந்தரரும் திருவாரூர்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய வீதிவிடங்க பெருமானான தியாகேச எம்பெருமானும் மிகச்சிறந்த தோழர்கள் அப்படிங்கிறது இவருக்கு தெரியும். சரி, அப்ப இவர்கிட்ட சுந்தரமூர்த்தி நாயனார்கிட்ட நம்ம தொடர்பு வச்சு அவர்கிட்ட இந்த விண்ணப்பத்தை வச்சோம்னா அவர் வந்து தியாகேசர்கிட்ட சொல்லுவாரு, நமக்கு ஏதாவது ஒரு இதுல நன்மை கிடைக்காதா அப்படிங்கிறது ஒரு எண்ணமாக இவருக்கு இருந்தது. அந்த காலத்துல சுந்தரர் வந்து மிகப்பெரிய விவி விவிஐபி ரேஞ்சில் இருந்தார். அதனால சுந்தரரை போய் நம்ம எளிதில அணுகிறதுங்கிறது கொஞ்சம் இதுவா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா, இவர் வந்து டெய்லி வந்து சுந்தரருக்கு தூதுவளை கீரையை வந்து அவருடைய தர்ம பத்தினியான பரவை நாச்சியார்கிட்ட வந்து கொடுப்பாராம். அந்த அம்மாவும் நித்தியப்படி அவருக்கு சுந்தரருக்கு உணவு சமைச்சு வச்சிருப்பாங்க. வேணும்னே ரெண்டு நாள் இவர் வந்து கொடுக்காம விட்டார். சுந்தரர் உடனே வந்து கேட்கிறாராம், ஏமா இன்னைக்கு சாப்பாட்டுல உட்காந்துட்டு ஏமா இன்னைக்கு கீரை கொடுக்கலையா, கீரை ஒன்றும் செய்யலையே அப்படின்னு சொல்லும்போது அப்ப வந்து அவங்களுடைய துணைவியார், சுந்தரருடைய துணைவியார் சொன்னாங்களா, இல்லைங்க ரெண்டு நாளா ஒரு சுவாமிகள் வந்து கொடுப்பாரு, அவரு நேத்தும் வரல இன்னைக்கும் வரல, என்னன்னு தெரியல அப்படின்னு உடனே, சரி வந்தா அவரை நான் பார்க்கணும்னு சொன்னேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சுந்தரர் உடனே இதை சொல்லிட்டாராம். உடனே மறுநாள் இவர் வந்து போய் இது மாதிரி கீரையை கொடுக்குறாரு அவங்களுடைய சுந்தரருடைய துணைவியாரான பரவை நாச்சியார்கிட்ட. அப்போ வந்து அந்த அம்மா வந்து சொல்றாங்க, சுவாமி எங்களுடைய கண என்னுடைய கணவர் வந்து உங்களை வந்து பார்க்கணுங்கிறாங்க, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ண முடியுமா அப்படின்னு உடனே இவருக்கு மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷம், இதுக்காக தானே இத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் சரி நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டு வாசல்லையே இவர் வந்து பாத்தீங்கன்னா அமர்ந்துட்டார். உடனே சுந்தரர் வந்து தியாகேசர்லாம் வழிபட்டுட்டு உச்சிகாலம்லாம் முடிஞ்ச பிறகு நேரா வரவும் வீட்டு வாசல்ல இவர் இப்ப சுந்தரரை பார்த்துட்டு நமஸ்காரம் பண்றாரு. உடனே சுந்தரரும் நீங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல நீங்க தான் வந்து என்னை பார்க்கணும்னு சொன்னீங்களா, ஆஹ் இது மாதிரி ஆஹ் உங்களுடைய மனைவி சொன்னாங்க அப்படின்னு உடனே, ஆமா ஆமா நீங்க தானே கீரை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க, ரொம்ப அருமையா இருந்தது, ரெண்டு நாளா கீரை வரலையே என்ன ஏதுன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு தானோடனே சுந்தரர் இதை சொன்னோடனே, இல்ல சுவாமி எனக்கு கொஞ்சம் வேலைகள் அதிகமா இருந்ததுனாலதான் என்னால கீரை கொடுக்க முடியல அப்படின்னு உடனே சுந்தரர் உடனே சரி நீங்க வாங்க இன்னைக்கு நம்ம வீட்டுல நம்மளோட சேர்ந்து சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரர் வந்து தன்னுடைய இல்லத்துக்கு இவர் அழைச்சிட்டு போய் நாயனாரும் சுந்தரரும் ரெண்டு பேருமா சேர்ந்து சாப்பிடுறாங்க. அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே இவருக்கு ஒரு எண்ணம், எப்படியாவது இது சுந்தரர்கிட்ட இன்னைக்கு சொல்லி நம்ம காரியத்தை இன்னைக்கு முடிச்சிடணும்பா அப்படிங்கிற எண்ணத்துல இவர் இருக்கார். அப்படியே சுந்தரர் வந்து அதை பத்தி இதை பத்தி அப்படியே பேச்சுகள் போயிட்டே இருக்கும்போது வந்து என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து சுந்தரர் வந்து கேட்டுடுறாரு, ஆஹ் நீங்க வந்து தினமும் உங்களுடைய அன்பினுடைய வெளிப்பாடாக எனக்கு கீரை கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம், இதுக்கு நான் வந்து உங்களுக்கு ஏதாவது நான் ஏதாவது ஒரு அன்பளிப்பா உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்ததுன்னா சொல்லுங்க, என்னால முடிஞ்சது நான் உங்களுக்கு ஏதாவது அன்பளிப்பா ஏதாவது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இவர் வந்து வார்த்தையை விட்டுறார் சுந்தரர். அவரு சோமாசி மாறருக்கு அப்பாடா இது ஒண்ணுதானே நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது, என்னுடைய பல நாள் கனவு ஆனது இன்னைக்கு நிறைவேற போகுதேன்னு சொல்லிட்டு சுந்தரர்கிட்ட சொல்றாரு, எனக்கு வந்து பெருசாலாம் ஆசையெல்லாம் எதுவுமே இல்லை சுவாமி, இறைவனுடைய அனுகிரகம் எனக்கு எல்லாமே இருக்கு. ஆனா எனக்கு என்ன ஒரு பல வருடங்களாக ஒரு நிறைவேறாத ஆசை ஒண்ணு இருக்கு, அது நீங்க மனசு வச்சா ஒரு வேளை நிறைவேற்றி கொடுக்கலான்னு ஒண்ணு. அப்படியா, என்ன அது நிறைவேறாத ஆசை சொல்லுங்க, நான் உங்களுக்கு நிறைவேற்றி தரேன் என்னால முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னு சுந்தரர் சொல்ல, அதுக்கு சோமாசி மாறர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து பல ஆண்டுகள் வந்து வேள்வி பண்ணிட்டு இருக்கேன், அதுலயும் குறிப்பாக சோம வேள்வி தான் ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, திருவாரூர்ல இருக்கக்கூடிய தியாகேச எம்பெருமானே வந்து என்னுடைய வேள்வியில கலந்துக்கிட்டு அவருடைய அவிர்வாகத்தை வாங்கிக்கிட்டா ரொம்ப மனசு திருப்தியா இருக்கும் எனக்கு. இது மட்டும் நடக்குமாங்கிறது என்னுடைய பல வருட தவம். தயவு பண்ணி இதை நீங்க ஆஹ் எனக்காக வந்து தியாகராஜர்கிட்ட சொல்லி எனக்கு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சோமாசி மாறர் கேட்ட உடனே, சரி நான் வந்து சாயங்காலம் கோயிலுக்கு போன உடனே தியாகராஜர்கிட்ட இதை பத்தி சொல்லிடுறேன், நாளைக்கு நீங்க வரும்பொழுது உங்களுக்கு இதை பத்திய விளக்கங்களை நான் கொடுத்துட்றேன், தியாகராஜர் என்ன பதில் சொல்றாரோ அந்த பதிலை நான் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டார். சோமாசி மாற நாயனருக்கும் பயங்கர சந்தோஷம். எப்பாடா நம்ம எதுக்காக வந்தோமோ அந்த காரியமானது கிட்டத்தட்ட முடிஞ்சே போச்சுடா அப்படிங்கிற ஒரு நிம்மதி. தியாகராஜர்கிட்ட சுந்தரர் சாயரச்ச போறார். சாயரச்ச போன உடனே சாயரச்ச பூஜையெல்லாம் முடிஞ்ச உடனே சுந்தரர் வந்து தியாகராஜர்கிட்ட சொல்லிடுறார், பா இது மாதிரி வந்து எனக்கு டெய்லி ஒரு நண்பர் வந்து கீரை கொடுத்துக்கிட்டு இருப்பார், அவர்கிட்ட இன்னைக்கு பேசினேன், நானும் அவரும் தான் மதியம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். அப்போ நான் வந்து உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு ஆசைப்படுறேன், உங்களுக்கு என்ன உதவி தேவைன்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி வந்து பல ஆண்டுகளாக நான் வந்து சோமயாகம் பண்றேன், என்னுடைய ஆசையெல்லாம் என்னன்னா திருவாரூர் தியாகராஜ பெருமானே வந்து என்னுடைய வேள்வியில கலந்துக்கிட்டு என் நான் கொடுக்குற அவிர்வாகத்தை வாங்கிக்கணும்னு ஆசைப்படுறேன், இது வந்து எனக்கு நீங்க தான் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டார். நான் வந்து சரி நான் இதை போய் தியாகராஜர்கிட்ட சொல்றேன், அவர் என்ன பதில் சொல்றாரோ அந்த பதிலையும் நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லிடுறேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இன்னைக்கு நீங்க எனக்கு பதில் சொல்லுங்க, நாளைக்கு காத்தால நான் அவரை பார்க்கும்பொழுது இந்த விஷயத்த சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தியாகராஜர்கிட்ட சுந்தரர் சாயரட்ச பூஜை முடிஞ்ச உடனே சொல்லிட்டார். உடனே தியாகராஜர் சொல்றாரு, சரி ரைட்டு, நீ சொல்ற உனக்காக நான் போய் கலந்துக்கிறேன், அவன் கொடுக்குற அவிர்வாகத்தையும் நான் வாங்கிக்கிறேன், ஆனா ஒரு கண்டிஷன். ஆஹ் என்னன்னு சொல்லுங்கன்னு சுந்தரர் கேட்க, அதுக்கு தியாகராஜர் சொல்றார், நான் என்னைக்கு போவேங்கிறத உங்ககிட்டயும் சரி அவங்ககிட்டயும் சரி சொல்ல மாட்டேன், அதே மாதிரி நான் எந்த ரூபத்துல போவேங்கிறதையும் நான் உன்கிட்டயும் சொல்ல மாட்டேன் அவன்கிட்டயும் சொல்ல மாட்டேன். எப்பனாலும் வருவேன், என்னைக்குனாலும் வருவேன், எந்த ரூபத்தினாலும் வருவேன். நான் வரும்பொழுது எனக்கான அவிர்வாகத்தை அவன் கொடுக்கணும், இதுக்கு ரெடியாங்கிறத மட்டும் கேட்டுக்கோ.
ரெடினா ஓகே சொல்லிடு, நான் வந்து கலந்துக்கிட்டு என்னுடைய அவிர்வாகத்தை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு பதில தியாகராஜர் சொல்லவும் சுந்தரருக்கு ஒரே சந்தோஷம். சரி ரைட்டுன்னு போயிட்டு வீட்டுல போய் நைட்டு நிம்மதியா படுத்துட்டார். மறுநாள் காத்தால, ஏன்னா சோமாசி மாற நாயனாருக்கு நிம்மதியா தூக்கங்கிறதே இருக்காது. தியாகராஜர் என்ன சொல்லுவார் என்ன சொல்லுவாருன்னு இதே தான் நினைச்சிட்டு இருப்பார். காத்தால கிடுகிடுன்னு நேரா சுந்தரரை வந்து பார்க்க வந்தார். வந்த உடனே கேட்கிறார், என்ன சுவாமி தியாகராஜர்கிட்ட சொன்னீங்களா, என்ன ஆச்சுன்னு உடனே தியாகராஜர் சொன்னது என்னவோ அதை அப்படியே சுந்தரர் வந்து சோமாசி மாற நாயனார்கிட்ட ஒப்பிச்சிட்டார். ஒப்பிச்ச உடனே ரொம்ப சந்தோஷம். எப்பா சுவாமி என்ன சொல்லியிருக்கார், நான் என்னைக்குனாலும் வருவேன், எந்த ரூபத்துலனாலும் வருவேன், சரி பரவாயில்ல சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொருளாதாரங்களை எல்லாம் நல்ல விஸ்தீரணமா பண்ணிட்டு நல்ல யாகசாலையெல்லாம் பிரம்மாண்டமா போட்டு நல்லா ரெடி பண்ணி பக்கத்து ஊர்ல இருந்து மிகச்சிறந்த வேத விற்பனர்களை எல்லாம் வர வச்சு சோம யாகத்தை ரொம்ப சிறப்பா ஆரம்பிச்சுட்டார். அது பாட்டுக்கு சோம யாகமானது நடந்துகிட்டே இருக்குது, நித்தியப்படி நடக்குது. அதுல ஒரு நாள் வந்து என்ன ஆச்சுன்னா, தியாகராஜர் சொன்ன வாக்கு காப்பாற்றணும் இல்லையா, அதனால அவர் வந்து வர ஆரம்பிக்கிறார். எப்படி வராருங்கிறது தான் இந்த இடத்துல ஹைலைட்டு. என்னன்னா, ஒரு புலையருடைய ரூபத்துல தியாகராஜர் இந்த இடத்துக்கு, அந்த சோம வேள்வியான நடக்கக்கூடிய அந்த சோமயாகம் நடக்கக்கூடிய இடத்துக்கு வரார். அதாவது இந்த புலையர் வேடம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னாக்கா, அதாவது மதுவோடையும் மாமிசத்தோடையும் இருக்கக்கூடிய ஒரு ரூபம் அது. அப்படிதான் அவங்க இருப்பாங்க. அப்போ வந்து என்ன வராரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய கல்லு குடம். அந்த கல் க கல்லுனா உங்களுக்கு தெரியும் இல்லையா, கல்லுங்கிறது இந்த இதுல இருந்து பருகுவாங்க, அந்த போதைக்காக இது பண்ற அந்த கல் குடத்தை வந்து ஒரு பொண்ணு எடுத்துக்குது. அதுதான் வந்து பார்வதி தேவி. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சின்ன குழந்தைகள், ஒருத்தர் பிள்ளையார், ஒருத்தர் சுப்பிரமணியர். சிவபெருமான் வந்து என்ன பண்றாருன்னா வாயில சுருட்டு, அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தோல்ல ஒரே மாமிச கறிகள், அதுக்கு அடுத்தது கொஞ்சம் இவர் கையில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கல் மது ஆனது இருக்குது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு நடந்து வர்றாரு. அவரை பார்த்தாலே மற்றவங்க எல்லாம் நகர்ந்து விலகி போறாங்க. இவர்கிட்ட நம்ம பேசவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அருவருக்கத்தக்க ஒரு உருவத்துல சுவாமி அந்த இடத்துக்கு வர்றாரு. பார்த்த உடனே இவங்க வந்து அந்த வேள்விகள்ல இருக்கக்கூடியவர்கள்லாம் முதல்ல சொல்றாங்க, தள்ளி போடா தள்ளி போடா, இங்கெல்லாம் யாகம் நடக்குது நீ வராதங்கிறாங்க. அவர் அதெல்லாம் சுவாமி கேட்கவே இல்லை, அவர் பாட்டுக்கு வராங்க. கூடயே நாலு நாய், ஆஹ் ருக்கு யஜுர் சாம அதர்வனம், இந்த நான்கு நாய் வேதங்களையும் நான்கு நாய்களாக மாத்திட்டு சுவாமி வந்து நடந்து வரார். வரும்பொழுது இவருடைய மனைவியாக ஒரு கல்லு குடத்தை வச்சுக்கிட்டு அந்த அம்மா வருது. இவர் கல்லோடையும் வாயில சுருட்டோடையும் மாமிசத்தை தோல்ல போட்டுக்கிட்டு இவர் பாட்டுக்கு அப்படியே வரார். இவரை பார்த்த உடனே எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இப்படி ஒரு உருவமா ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒதுங்கி போயிடுறாங்க.
அப்ப என்னன்னா கொஞ்சம் யாகசாலைக்கு கிட்ட வரும்போது எவ்வளவோ தடுக்கலான்னு பாக்குறாங்க, முடியல. அவர் பாட்டுக்கு யாகசாலை கிட்ட வந்துடுறாரு. அப்போ வந்து இவருக்கு வந்து யாரு சோமாசி மாறனுக்கு புரியுது, ஆஹா என்னடா இது இப்படி ஒரு பிரச்சனையா இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா முதல்லயே நம்ம வந்து விநாயகருக்கு பூஜை பண்ணுவோம். எந்த பூஜை நம்ம வீட்டுல எந்த விசேஷங்கள் நடந்தாலும் சரி, இல்ல கோவில்லயே ஏதாவது ஒரு சிறப்பு பூஜைகள் இல்ல கொடியேற்றம் மாதிரியான உற்சவங்கள்லாம் நடந்தாலும் முதல்ல பிள்ளையாருக்கு ஒரு பூஜை பண்ணுவாங்க. ஏன்னா அவருக்கு பேரே விக்னராஜன் அப்படின்னு பேரு. எந்த விக்னங்கள் வந்தாலும் அதை வந்து நிவர்த்தி செய்யக்கூடியவர் தான் அவர். அதனால எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுனா முதல்ல அவருக்கு பூஜை பண்ணிட்டு இந்த பிரச்சனை எதுவும் இல்லாம இந்த காரியத்தை சுமூகமாக வெற்றியாக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி பிள்ளையார்கிட்ட கேட்டுட்டு தான் நம்ம மற்ற காரியங்களே நம்ம செய்ய ஆரம்பிப்போம். அப்படி இருக்கிற பொழுது இப்ப இடையில இப்படி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையார்கிட்ட பிரார்த்தனை பண்றாரு. உங்களை வேண்டிதானே ஆரம்பிச்சேன், இன்னைக்கு என்ன இந்த மாதிரி ஒருத்தர் வராரு, என்ன ஆகுது ஏதாகுதுன்னு தெரியலையே அப்படின்னு பிள்ளையார் வந்து குறிப்பால வந்து இவர்கிட்ட உணர்த்திடுறாரு. நானும் எங்க அப்பா எங்க குடும்பம் தான் வரோம், நீ எதுவும் பண்ணிடாத, பேசாம இரு அப்படிங்கிறத பிள்ளையார் வந்து ஒரு குறிப்பால இவருக்கு உணர்த்தின உடனே மற்ற வேத விற்பனர்கள் அங்க வேதம் ஜபிக்கக்கூடியவர்கள்லாம் வந்து அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. சோமாசி மாறன் மட்டும் பிள்ளையார் சொன்ன காரணத்தினால அவரு அந்த சோம வேள்வியை நிறுத்தாம அவர் பாட்டுக்கு அந்த யாகத்தை பண்ணிக்கிட்டே இருக்காரு. பண்ணி முடிச்ச உடனே அந்த சர்வேஸ்வரனுக்கு ஈஸ்வரனுக்கு கொடுக்க வேண்டிய அவிர்வாகத்தை கரெக்டா இந்த புலையர் வேடத்துல வந்தார் இல்லையா, அவருக்கு தூக்கி கொடுத்துடுறாரு. இதான் ஈஸ்வரனுடைய அவிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பங்கு இந்தாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பங்கு, அங்க வந்தவங்களுக்கு எல்லாம் ஒரு பங்கு கொடுத்த உடனே அந்த நாலு நாயும் வந்து மறைஞ்சிருது. அது நாலு வேதங்களாக மாறுது. ரெண்டு பேர் ரெண்டு குழந்தைகள் விநாயகர் சுப்பிரமணியராக காட்சி கொடுக்க, அம்பாள் வந்து அந்த பெண் வந்து பார்வதி தேவியாகவும் இந்த புலையர் வேடத்துல வந்து அவர் சிவபெருமானாகவும் காட்சி கொடுத்து சோம வேள்வியை சிறப்பாக வந்து ஆஹ் பூர்த்தி பண்ணி கொடுக்குறாங்க. அப்ப வந்து ஈசன் வந்து இவருக்கு அருளாசி வழங்குறார். பல ஆண்டுகள் சோம யாகம் இந்த பூலோகத்துல பண்ணி கடைசியில கைலாயம்பதியை வந்து அடைவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா ஈசன் கைலாயத்துக்கு புறப்படுறார். இப்படியாக ஆஹ் இவருடைய சோம வேள்வியானது சிறப்பாக பூர்த்தி ஆகுது. பல ஆண்டுகள் சோம வேள்வி செய்த சோமாசி மாற நாயனார் வந்து ஆஹ் அது இன்னொரு விஷயம், இவருடைய இயற்பெயர் வந்து ஆஹ் நமக்கு சரியாக கிடைக்கல. இவர் சோம வேள்விகளை அதிகப்படியாக செய்ததுனால இவருக்கு சோமாசி மாறன் அப்படிங்கிற பெயர் வந்து சிறப்பு பெயராக கொடுத்தாங்க. அந்த பெயர்லயே நம்ம வந்து அழைச்சிக்கிட்டு இருக்கோம். இவருடைய இயற்பெயர் நமக்கு முழுமையாக இன்னும் கிடைக்கல. இப்படி பல ஆண்டுகள் சிவத்தொண்டு கைங்கரியம் புரிஞ்ச சோமாசி மாறர் வந்து வைகாசி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்துல எம்பெருமானோடு திருவடியில இரண்டரை கலந்தார். வைகாசி மாச ஆயில்யம் ஆஹ் சோமாசி மாற நாயனாரினுடைய குரு பூஜை அம்பர் மாகாள திருத்தலத்துல ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஆஹ் இப்ப அங்க வந்து சோம வேள்வி, அதாவது ஆஹ் எப்படி வந்து அவர் காலத்துல நடந்ததோ அதே போல சோம வேள்வி பண்ணி ஆஹ் ஈசனுக்கு அந்த ஆஹ் புலையர் வேடம், தாயாருக்கும் அந்த அவருடைய புலையருடைய மனைவி எப்படி இருப்பாங்களோ அது போல கையில கல்லு குடம் வச்சுக்கிட்டு சுவாமி வந்து மாமிசத்தை வைக்கிற மாதிரி அதெல்லாம் ஒரு பாவனையில அப்படியே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த காட்சிகளை எல்லாம் போட்டு அப்படியே தத்ரூபமா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு புலையர் எப்படி இருப்பாரோ அது போல வேடத்துல ஈசனை அலங்காரம் பண்ணி யாகத்துக்கு வர வச்சு அந்த யாகத்துல இவருக்கு அவிர்வாகம் ஈசனுக்கு கொடுக்குற மாதிரியும் திரும்ப உடனே ஈசன் அவருக்கு கைலாய காட்சியை கொடுத்து அவரை தன்னோட சேர்த்துக்கிற மாதிரியான ஒரு சோமாசி மாறன் சோமாசி மாற நாயனாருடைய ஒரு குரு பூஜையானது சிறப்பா அம்பர் மாகாள திருத்தலத்துல நடைபெற்றது. சகல சிவாலயங்களிலுமே சிறப்பா வந்து சோமாசி மாற நாயனாருடைய குரு பூஜை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய திருத்தொண்ட தொகையில இவரை சிறப்பித்து பாடியிருக்கிறார். இவருடைய அவதார திருத்தலம் அம்பர் மாகாளம், முக்தி திருத்தலம் திரு ஆரூர். வைகாசி மாதம் ஆயில்ய நட்சத்திரம் இவருடைய குரு பூஜை திருநாள். இன்னைக்கு சோமாசி மாற நாயனாரை பத்தி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சோமாசி மாற நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.